Hi my dear மக்களே, நான் தான் உங்கள் Amutha Surya. எல்லாருக்கும் ஒரு வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லோரும் இன்று போல் சந்தோஷமாக என்னைக்கு இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். அப்புறம் வந்து நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. என்ன வீடியோ இன்றைக்கி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்ன விலாகுன்னு வச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா வந்து கணபதி விலாக் செட்டிங், சரிங்களா? பூனேல நான் இருக்கேன் இல்லையா, அங்கே வந்து கணபதியெலாம் புகழ்பெற்ற கணபதிலாம் இருக்குது. தகுஷட் கணபதினு சொல்லிட்டு பூனே கணபதி, சரிங்களா? அதில் உள்ள செட்டிங் அந்த பூனேல சூப்பர் சூப்பராக செட்டிங் வச்சு பண்ணியிருப்பாங்க. சும்மா தெறிக்க விடலாமாங்கிற மாதிரி இருக்கும், பயங்கரமாக இருக்கும் செட்டிங்ஸ்லாம். அதை நான் வந்து ஒரு விலாகாக எடுத்து காட்டுறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதான் பார்த்தீங்கன்னா நம்ம தகுஷட் கணபதியோட செட்டிங்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வருஷம் வருஷம் ஒரு ஒரு கோயிலோட செட்டிங்கை தத்துவம் பண்ணுவாங்க. இன்றைக்கி என்னென்னு பார்த்துருக்கீங்கன்னா, இந்த வருஷம் வந்து இது வந்து மகாலயா பிரதேசத்தில் இருக்கிற ஒரு சிவன் கோயிலோடது செட்டிங்ஸ் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. போன வருஷம் வந்து அயோத்தி ராம்ஜி இல்லையா, அது பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி இது பண்ணியிருக்கிறாங்க. இந்த வருஷம் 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 ஒன்று பண்ணுவாங்க. தத்ரூபமாக அப்படியே செட்டிங் இருக்கும் பாருங்கள். இன்றைக்கி சண்டேஸ் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ பக்த கோடிகள் வந்திருக்காங்கன்னு. ஏன்னா எல்லோரும் சண்டேஸ் லீவ் இல்லையா, வெளியூரில் இருக்கவங்க அக்கம் பக்கம் இருக்கவங்களாம் வந்து சுற்றி பார்க்கறதுக்கு வருவாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் அது கோல்டுலேயே இருக்கும். தகுஷட் கணபதினு பேர் இதுக்கு. இதோட கோயில் வந்து நான் வீடியோ எடுக்கிறேன், இது பின்னாடி இருக்குது, சரிங்களா? அது ஒரு நாள் காட்டுறேன் நான். இப்போ வந்து மக்கள் பார்வைக்காக வந்து இங்கே வச்சுருக்கிறாங்க பாருங்கள். எல்லோரும் கையெடுத்து கும்பிடுங்க. தெரியுத கணபதி? சரி, நான் கிட்டக்க வந்து காட்டுறேன் உங்களுக்கு கணபதியை, சரிங்களா? எல்லோரும் வேண்டிக்கோங்க. ஸோ நல்லதே நடக்கட்டும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும் நானும் வேண்டிக்கிறேன், சரிங்களா? இதான் கணபதி. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தங்கத்திலே உள்ளது பாருங்க. எல்லாரும் கும்பிட்டுக்கோங்க. உங்களுக்கான நான் கிட்டக்க வந்து எடுத்துருக்கிறேன், ஜூம் பண்ணி பாருங்க. இதான் நம்ம தகுஷட் கணபதி. கும்பிட்டுக்கோங்க எல்லாரும். ஃபுல் அண்ட் ஃபுல் தங்கத்திலே பண்ணது இது. எல்லாரும் அந்த இதுக்குள்ளே போடுறாங்க பாருங்க. ஒரு ரூபா காயின் அங்கே வாங்கினாங்க இல்லையா, அது வாங்கி போடுறாங்க. அது ஒரு இது, நம்ம நினச்சது நடக்கும்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த ஒரு ரூபாய் போடுறாங்க பாருங்க. இங்கே பாருங்க, எல்லாருமே காசு போடுவாங்க. அதில் போட்டால் நம்மளுக்கு நினச்சது நடக்கும்ன்றது ஒரு இது. எவ்வளோ காசு கிடக்கு பாருங்க.
உங்கள்கிட்ட நம்ம செட்டிங்ஸை பாருங்க. அப்படி கருடரில் பறக்கிறாரு பார்த்தீங்களா? பாண்டுரங்கர் பால்கி பாண்டுரங்கர் கோயிலோட இதை அப்படியே தத்துருவம் பண்ணியிருக்காங்க பாருங்க. பார்த்துக்கோங்க, வேண்டிக்கோங்க. பாருங்க, ஆளுங்க இருக்கிற மாதிரியே இருக்குது பாருங்க. அப்படியே நிற்கிற மாதிரியே நடக்கிற மாதிரி இதில் தத்துவம் பண்ணியிருக்காங்க பாருங்க. செட்டிங்ஸ்லாம் சும்மா பறக்க அதிர விடுவாருங்க, பயங்கரம் பண்ணுவாங்க செட்டிங்ஸ்லாம், அடிச்சுக்க முடியாது. இங்கே பாருங்க, இந்த அம்மா எல்லாருமே ஒர்க் பண்ணியிருக்காங்க, எல்லாருமே வேலை பாருங்க. செட்டிங்ஸ் எல்லாம் செம்மையாக இருக்கும். இதை பார்த்தீங்களா, இவரை பாருங்க, இந்த மூலம் நிற்கிறவர் கருட பகவான் இருக்கிற பாண்டுரங்கர். செட்டிங்ஸ்லாம் சும்மா பயங்கரமாக இருக்கும் பார்த்தீங்களா? இதெல்லாம் ஆளுங்க மாதிரியே இருப்பாங்க. எல்லாம் பாண்டுரங்க பால்கி போகிறாங்க இல்லையா, அவங்களுடைய இதை பண்ணியிருக்காங்க பாருங்க. எல்லாரும் வேண்டிக்கோங்க, எல்லாருக்கும் நல்லா நடக்கட்டும். கணபதி பப்பா மோரியா, மங்களமூர்த்தி மோரியா. கணபதி அவங்க அம்மாவோட இருக்கிறாரு.
निरंजन जय जय अलख निरंजन, अलख निरंजन.
मच्छिंद्रानी जगाला भले मुनी, साध घालता मच्छिंद्रानी जगाला भले मुनी, सूर्यपुत्र गोरक्ष जागला सांड गोवरातुनी, सूर्यपुत्र गोरक्ष जागला सांड गोवरातुनी.
अलख निरंजन जय जय अलख निरंजन, अलख निरंजन, अलख निरंजन.
आले यात्रेला गुरु शिष्य निघाले, ब्राह्मणा घरी आले, मानाने क्षुधा तृप्त ते झाले तुम्ही.
जय जय अलख निरंजन, अलख निरंजन जय जय अलख निरंजन.
साज घातली पुन्हा ब्राह्मणा हवा पदार्थ गुरुना साज.
கணபதியோட அவதாரத்தை அவ அவதாரத்தெல்லாம் பாருங்கள். எத்தனை அவதாரத்தில் இருக்காரோ அத்தனை ஃபோட்டோஸ் வச்சுருக்கிறாங்க.